ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் MITHRAN பேசுகிறேன். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 100 days video challenge day 2. So இது வந்து ஒரு ஈவெண்ட் ஸ்பின்னிங் வீடியோ தான், நான் வந்து ஒத்துக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் கேமிங் வீடியோ போடுவேன். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு வீடியோ வந்து இந்த ஈவெண்ட்லாம் முடிஞ்சு வந்து பல நாட்கள் ஆச்சு. ஸோ அதை போட்டு தள்ளிடணும்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஸ்பின்னில் வந்து நம்மளுக்கு 22 டோக்கனு, ரெண்டாவது ஸ்பின் பண்ணால் 15 டோக்கன். டேய் நீ இப்போலாம் பண்ணேன்னு வச்சுக்கேன், நான் செருப்பை கழட்டி உனக்கு கொண்டு அடிப்பேன். டேய் என்னடா அது, ஏழை ஏ போடு மக்களே, இந்த ரெட் கலர் ஸ்கின் கிடச்சிருச்சே. ஏய் இருடா டேய், நானே உனக்கு வந்து மொட்டை அடிச்சு விட்றேன். இதே மாதிரி அந்த நான் ரெண்டு ஸ்கின் மிச்சர்களை கொடுத்து விட்டீங்கன்னா நான் ஏதாச்சும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு ஓடியே போடுவேன் பார்த்துக்க. ஏற்கனவே அந்த எல்லோ கலர் ரெண்டு இருந்துச்சு. இப்போ ஒரு ஸ்பின் பண்ணால் 10 10னா கொடுத்தானுங்க. இப்போ 5 5ஆக கொடுக்குறான், அப்புறம் 1 1ஆக கொடுக்குறான். இது என்ன நியாயம் வந்து கணக்குன்னு எனக்கு வந்து புரியலை ஒன்றும். இப்போது ஸ்பின் பண்ணிட்டு எடுத்தால் எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறான். வேறு டோக்கன் 16 16 15, இந்த ஆட்டம் ஒரு 28 கொடுத்துருக்கான். இப்படியே கொடுத்தீங்கன்னா நான் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி போய்கிட்டே இருப்பேன். என்னடா நீ டேய் குர்ரா வேமா, ஏய் டோக்கன் வேறு இது வேறு கம்மியாக இருக்குடா, குர்ரா தொலைஞ்சு நல்லா இருப்ப, கொடுக்க மாட்டேங்கிறான். இப்போ வந்து நம்ம டைமண்ட் முடிஞ்சு போச்சு. இரு 5 5ஆக ஸ்பின் பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ பண்ணியாச்சு. ஸோ பண்ண பண்ண எப்படி கிடைக்குது என்றீர்களா? ஸோ ஒரு 10 கொடுவேன், 10 கொடுத்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி போய்கிட்டே இருப்பேன். வந்து 10 10ஆக கொடுக்குற மாதிரிலாம் வந்து ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் நான் வந்து ஸ்பின் பண்ணிட்டேன். ஸோ இதுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்னா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ லைக் பண்ணாங்கன்னா ஒரு லைக்கப் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம 100 டேஸ் தொடர்ந்து வீடியோ சேலஞ்ச் பண்ணிக்கிருக்கோம். ஸோ இந்த ஆட்டம் கண்டிப்பாக எனக்கு பிடிச்சவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ ஒரு ரெட் கலர் ஆட்டம் மட்டும் கமெண்ட் பண்ணிக்கோங்க. சரி இப்போ ஒரு 10 10ஆ கொடுப்பான்னு ஒரு நம்பிக்கையில் ஸ்பின் பண்ணால் 1 கொடுக்குறான். சரி அடுத்து ஒரு 10 3 கொடுக்குறான், அடுத்து ஒரு 10 1 கொடுக்குறான். 10 10ன்னு சொன்னாலே விளங்க மாட்டேங்குது. ஸோ இப்போ வந்து நான் வீட்டு பக்கம் போகிறேன். ஸோ தொலைஞ்சு அதுக்காண்டி இது வீடியோ முடிச்சுக்கிருவேன்னு நினைக்காதீங்க. இந்த ஸ்கின்னை நான் எடுத்தே ஆகணும். ஸோ இன்னும் 5 நாள் தான் இருக்கா? ஆமாம், 5 நாள் தான் இருக்குது. ஸோ இப்போ ஒரு பிஜிஎம் போட்டு விடலான்னு நினைக்கிறேன். ஸோ 2 டேஸ் லேட்டர், அதாவது 2 டேஸ் லேட்டர் கிடச்சி 4வது நாளில் உங்களை சந்திக்கின்றேன். ரொம்ப பெருமையாக இருக்கிறது. ஸோ இப்போ வந்து இந்த ஸ்கின்னை வந்து எடுத்துருவோம். நம்ம டெய்லி வந்து வீடியோ போட போகிறோம். ஸோ ஸ்பின்னிங் வீடியோ தான் வேணும், பொருட்காட்சிக்கு போனால் பொறி உருண்டை தான் வேணும்னு நினைக்காதீங்க. ஸோ நான் காப்பி பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. ஸோ சும்மா விளையாட்டுக்கு ஃபன்னுக்கு தான் சொன்னேன். இப்போ கமெண்டில் வந்து 4 நாதாரி கதறிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஏன்டா அப்படி காப்பி அடிக்கிற, இந்த பொழப்புக்கு நீ ஏதாச்சும் பண்ணிக்கலாம் அப்படி இப்படிம்பாங்க. அவன் கிடக்கான் ஈத்திரப்பை அப்படின்ற மாதிரி நம்ம போய்கிட்டே இருக்கணும். நம்ம வழியில தான் நம்ம போகணும். ஸோ அது மாதிரி தான் நீங்களும் போங்க. ஸோ இப்போ நான் தேவையில்லாமல் கொஞ்சம் லைட்டாக கிரிஞ்சு பண்ணிட்டு இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ 100 days video தெரிஞ்சுன்னா டே 3ல் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.